நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரான சொந்த மந்திர அனைவருக்குமே வணக்கம் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புள்ளி அருகே உள்ள துத்தி வளசை என்ற கிராமத்துல நமது தேவர் சமூகத்தை சேர்ந்த காளிதாஸ் என்ற ஒரு இளைஞரை உச்சிப்புள்ளி காவல் சேர்ந்த காவலர்கள் வந்து கொடூரமாக தாக்கி தரையுறவான வார்த்தைகளால அந்த குடும்பத்தையும் அந்த பையனையும் வந்து திட்டினாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் காய விட்டு வந்தாங்க நான் நேரடியா சென்று துத்தி வளசை அந்த கிராமத்திற்கு சென்று அந்த பையனை பார்த்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோல நான் சொல்லி

பெண்களிடமோ பெண் பிள்ளைகளிடமோ இளைஞர்களிடமோ தரகரவான வார்த்தைகளை தாய் பற்றியோ நீங்க பேசுனீங்க அப்படிங்கன்னா இது போன்று சட்ட நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்து உங்களுடைய அந்த பணிக்கு நீங்க தகுதி இல்லாதவர்கள் என்பதை நாங்க தொடர்ந்து நாங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருப்போம் மேலும் மேலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இதில் உறுதியாக இருக்கும் நீதிமன்றம் நியாயமான தீர்ப்பு வந்து கொடுத்துள்ளது இதை கருத்தில் கொண்டு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் வந்து அந்த உச்சுப்புலியை சேர்ந்த அந்த இரண்டு காவலர்கள் மீதும் கடும் நடவடிக்கை

கொண்டு இருப்போம் ஒரு காலமும் உங்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல நான் வந்து சமரசம் கொள்ள மாட்டேன் அதனால முக்குளத்தூர் மக்கள் அனைவருமே ஒற்றுமையோடு இருந்து எங்களோடு எங்களுக்கு நீங்க துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி